என்னாச்சு ஏன் கத்துக்கிட்டு இருக்கீங்க ஏமா இப்படி பேசுறீங்க இப்ப தேவையில்லாம ஏமா கத்திக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க நான் போய் எடுத்துட்டு வரேன் ராணியும் அடுப்படியில இல்லம்மா அவ எங்கயோ வெளியில போயிருக்கா உலகி இருக்கு நானும் தேடிட்டு வரேன்

அடிய ராணி சாயந்திரம் தானடி சங்கம் இருக்கு கொஞ்ச நேரம் சென்று போய் கேட்க வேண்டியதானே நீ ஏன் காலம் கத்தலையே போய் காசு கேட்க போனவ எங்க அம்மாவுக்கு வேற சுகர் இருக்கு ஒண்ணும் சாப்பிடாம இருந்த தலை சுத்தம் உனக்கு தெரியுமா தெரியாதா ஒரு காப்பி தண்ணியாவது வச்சு குடுத்துட்டு நீ போயிருக்கணும்ல என்னங்க நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க நான் நேத்தே கூளை கிண்டி அடுப்பு மேடையில வச்சிருக்கேன் போய் இருக்கேன் போய் அடுப்படியில என்ன இருக்கு ஏது இருக்குன்னு போய் பார்த்து குடிக்கணும் எனக்கு என்னதான் முடியாம இருந்தாலும் உங்க அம்மாவுக்கு நல்ல பக்குவ பாடுத பாத்துக்கிட்டே இருக்கே இருந்தாலும் இம்புட்டு குறை சொல்லிக்கிட்டு நான் என்னமோ நாலு வீட்ல போய் பொறுமை பேசிட்டு வந்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்க என்னை போட்டு ஆதியமும் ஜீவனையும் போட்டு வாங்கி தொலைகிறாங்களே ஐயோ அடுப்பு மேடையில கூட கிண்டி வச்சுட்டு போயிருக்காங்களா நம்ம இம்புட்டு நேரம் தேடணும் அதை ராணி கூல கிண்டி வச்சிருக்கலம்மா அதை எடுத்து குடிச்சிருக்கலாம்ல அத விட்டு ராணி மேல இல்லாததையும் கொல்லாததையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க

மாዬ மூடுங்க. எம்ப்பிட்டி நேரமா உங்க அம்மா சொல்றதுதான பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டني게. ஏ எதுது எதாது கேसनीங்களா? இப்ப வந்துட்டாங்க ராணி கோனினு. ஏட்டி நில்லுதி. કોงங்கிட்ட என்ன ஏன்னு விசாரிக்காம எம்ப்பிட்டி கிලි எலிசிங்க. அது ஏ என்ன ஏதான்னு நீ கேட்டேன். அதுக்கு ஏன்டி எம்ப்பிட்டி காலையில மணிக்கு எந்திரச்சி அம்புட்டு வேலையும் பார்த்துட்டு புள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு

கோப்படுற இந்த புருஷங்க இருக்கு அம்மாவுக்கும் பேச பேச முடியல முடியல பொண்டாட்டிக்கும் மாதிரி நம்மதையே அடி வாங்கிக்கிட்டு புருசங்கிட்டு வசந்தி வசந்தி சாப்பாடு எடுத்து வாடி வயிறு ரொம்ப பசிக்குது இதை அவரு நல்லா பாராட்ட ஊருது என்ன குழம்பு இது பச்சை தண்ணிக்குள்ள முழு கத்திரிக்காய் நறுக்கி போட்ட மாதிரி இருக்கு ஏங்க என்ன கத்திரிக்காய் குழம்புங்க நல்ல நல்ல நெய்யில வதக்கி செஞ்சிருக்கேன் சாப்பிட்டு பாருங்க டேஸ்டா இருக்கு ஏடி நானும் என்ன கத்திரிக்கா குழம்புலாம் சாப்பிட்டு தண்டி இருக்கே ஆனா இது என்னடி இத்த தண்டி கத்திரிக்காய் ஏ முசு முசா போட்டு வச்சிருக்கவ ஏங்க என்ன கத்திரிக்காய் குழம்புனா முசு முசா தான போடுவாக பின்ன நறுக்கி நறுக்கி போடுவாக ஏடி முன்ன பின்ன நீ என்ன கத்திரிக்கா குழம்பு வச்சிருக்கியா என்ன எங்க அம்மா அப்படி வப்பாகடி பாக்கையிலே எடுத்து சாப்பிடுறதா போல இருக்கும் ஏ இப்ப மட்டும் என்ன கீழ எடுத்து ஊத்துற மாதிரியா இருக்கு சாப்பிட்டு பாருங்க சீச்சீ இத பார்த்தாலே எனக்கு புடிச்ச லடி எங்க அம்மா வைக்கிற என்ன கத்திரிக்காய் குழம்பு எட்டு ஊர்க்கு மணக்கமுடியே பெரு முகக்குல வரும்போதே கம கம வாசனை அடிக்கும் இந்த குழம்புல பச்சை தண்ணியும் முளகாய்ப் பொடியும் மஞ்சள் பொடியும் எல்லையிருக்கு ஏப்பா பார்த்தாலே அம்மா அம்மா நான் அம்மா பிராணதிய பாடிக்கிட்டு இருக்கு அப்படி என்னத்தடா உங்க அம்மா சமைச்சு போட்டானே தெரியலையே எங்க அம்மா இந்த வீட்லயே இருந்துருந்தான்னா உனக்கு பக்குவம் எல்லாம் சொல்லி கொடுத்துருပါगा எங்க அம்மா வந்து ரெண்டு நாள்லயே நீ தொலைச்சி விட்டுறியே எங்க ரொம்ப ஓவரா பேசாம சாப்றியல என்ன

அப்பா வைக்கிற குழம்பதே மணக்கும் ருசிக்கும் ஒரு ஆளு சொல்லிக்கிட்டு இருந்தாக இப்ப ஏ மத நான் வைக்கிற குழம்பதே குடிக்கும் ருசிக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கா ஏடி வசந்தி நான் என்னடி சொன்னே ஓ மக்களுக்கு நீ வைக்கிற குழம்பு பிடிக்கிற மாதிரி எனக்கு எங்க அம்மா வைக்கிற குழம்பு தான் பிடிக்கும் சொன்னே ஓஹோ உங்க அம்மா வைக்கிற குழம்பு உங்களுக்கு பிடிக்குமா அப்பா ஒரு போனை போட்டு உங்க அம்மாவை வர சொல்லுங்க வக வகையா ஆக்கி நல்ல ருசியா தின்னுங்க ஏட்டி எங்க அம்மா மட்டும் இருந்தா எனக்கு வக வகையா செஞ்சு போட்டுப்பாகடி ஒண்ணே வேணா செஞ்சுக்கிட்டு இருக்க போறேன்

ஆமாண்டி அந்த ஆச்சி அப்படியே கையை தூக்கிட்டு ஓங்கிச்சு பாரு மல சட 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 சடன்னு பேஞ்சிருச்சுடி மல பேஞ்சதுல ஆச்சி மர்மகள் அடிச்சாகளா இல்ல மர்மக ஆச்சி அடிச்சுச்சா என்னனே ஒண்ணு சரியா தெரியலடி நான் அதே லக்கல தாண்டி நிக்கிறேன் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு எதிர பார்த்துக்கிட்டே இருந்தா சத்த மாமியார் மர்மகள வீட்டுக்குள்ள போயிட்டாங்க யார் யார் அடிச்சா யார் மண்டை உடைஞ்சிச்சு ஒண்ணு தெரியலடி இந்த வானத்துக்கு எப்பதான் மழை பெய்யணும் தான் வெயில் அடிக்கணும் ஒண்ணு தெரிய மாட்டேங்குது

ஓ மாமியார் கோபக்கார மாமியார் நினைச்சே உன் மேல பாசமா இருக்கிற மாமியாரை தாண்டி இருக்காக டாட்டி சின்ன பண்ணே என்னடி அப்படியே உட்கார்ந்திருக்கறவ எடுத்து கழுத்துல போடுடி எப்படி இருக்குன்னு பாப்போம் என்னடா இந்த மாமியார் நமக்கு நெக்லஸ்லாம் வாங்கி கொடுக்குது அவள ஒண்ணு நல்ல மாமியார்லாம் இது இல்லையே டாட்டி சின்ன பண்ணே என்னடி இப்படி மலமாடு மாதிரி உட்கார்ந்திட்டு இருக்க ஓ மாமியார் தான் எடுத்து கழுத்துல போடுன்னு போட்டு பாருடி உன் எத்தே எதுக்கு தேய் பண்ணாக எல்லாம் உங்க மைய வேற தொழில் கஷ்டமா இருக்கு காசு இசு வேணும் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்ல அவட்ட காசாவது கொடுத்துக்கலாம்ல தே எனக்கு இப்ப எதுக்கு தே நக வாங்கி கொடுத்தீங்க ஏ சின்ன பொண்ணு ஓ மேல ஓ மாமியா அம்பட்டு பிரிய முடி அதனாலவே நெக்லஸ் எடுத்து வந்து கொடுத்துட்டாக ஓ மூஞ்சிக்கு ரொம்ப அழகா இருக்குடி நீனே வச்சுக்க ஏக்கா இந்த நக பீரோக்குள்ள தாக்க தூங்க போகுது என்னக்கே ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு தாக்க இந்த நக எடுத்து நான் போட போறேன் இதுவே உங்க மைண்ட காசு கொடுத்துறதாகனா ஏதாவது பிசினஸ் டெவலப் பண்ணுவாங்கல்ல

நான் கூட நினைச்சேன் உன் மாமியார் திருந்திடுச்சோன்னு நினைச்சேன் அது திருந்தாத ஜென்மமால இருக்கு அக்கா நாய் வாழ முடியுமா அக்கா நிமுத்த முடியாதுல அதே மாதிரி தான் மாமியாருங்கிறது திருந்தவே செய்யாது அக்கா திருந்தாத ஜென்மங்க சரி இச்சிர நான் ஒன்று கேட்குறேன் உன் ஆத்தனாரை கல்யாணம் பிடிக்கும் ஒரு குண்டு வெளிய தங்க நகை கூட இல்ல உன் மாமியார் உங்ககிட்ட என்னமா ஒப்பாரி வச்சு அழுதான்

ஏட்டி அதோ உன் நாத்தனாருக்கு கல்யாணம்ல முடிஞ்சு போச்சுல அந்த நகையை திருப்பி கேட்க வேண்டியதா நீ அவ ஒரு நப்பிச்சிருக்கியாப்பா உலக்கா என் நகைய பூரா வித்துட்டு புது மாடல வாங்கி போட்டுருக்க என்னடி சொல்ற புது மாடல் நகையா வாங்கிட்டாரா அந்த ஐடியாவும் இந்த கேலடி தாண்டி கொடுத்துருக்கு ஆமா வசந்தி அக்கா நீ போட்டுக்கிற நகை பூரா உன் அண்ணி கறி விட்டு திடுதுப்புன்னு கேட்டாலும் கேட்டு புருவா நீ வித்துட்டு வேற நகையா வாங்கிக்கேன்னு என் மாமியார் தான் சொல்லுச்சுன்னு ஒரு நாட்டி சொன்னா

பாத்தி அடிச்சின பொண்ணு அன்னைக்கு ஓ நாத்துனார்க்காக நீ நகை கொடுத்து உதவுனே இன்னைக்கு உனக்கு கொடுத்து உதவறதுக்கு யாரும் இல்லாம போச்சு பாத்தியா இந்த கிளடிக்கு அந்த நன்றி உணர்ச்சி இல்லாம எப்படி பேசிக்கிட்டு போகுது இடி வசந்தியே காய் இப்பெல்லாம் இதெல்லாம் நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கா வாங்கும் போதுதான் தங்கமே வைரமே குடு குடுன்னு வரைச்சு வாங்கிறாங்க ஆனா கொடுத்த பின்னாடி நம்மள மதிக்கவே மாட்டாங்க போக்காங்கிட்டு ஆனா உன் மாமியாருக்கு திமிரு ரொம்ப அதிகமுடி மைய வீட்ல தானே இருக்கு மைய கஷ்டப்படுறது தெரியாமையா இருக்கு கொஞ்சம் பண உதவி செய்யலாம்ல அதை விட்டுப்புட்டு எல்லா பணத்தையும் வச்சு நகையா வாங்கி மகளுக்கே கொடுக்குது மனசி அந்த மனசு பண கஷ்டம்னா வேற யார்ட்டையும் கேட்க மாட்டாரு என்கிட்டயே தான் உயிரை போட்டு வாங்குவாரு காசு தா காசு தா காசு தான்னு நான் என்னமோ புளிய மரத்துல காசு மரம் வச்சிருக்கிற மாதிரி காசு தா காசு தான் போட்டு அறிப்பாரு வேற என்ன சொல்லியே அக்கம் பக்கத்துல தான் கடனை வாங்கி கொட்டிக்கிட்டு ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு கடவுள் தான் நம்மள போட்டு இப்படி சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காரு என்னத்த சொல்ல